உங்களுக்கு இனி ஓட்டு இல்லைதிராவிட கட்சி கூட்டணியை விரட்டும் திருவள்ளூர் பொன் பாலகணபதிக்கு பொன்னான நேரம். செல்லும் இடமெல்லாம் மக்கள் தரும் அமோக வரவேற்பை பார்க்க முடிகிறது. தமிழகத்தில் நடக்கும் ஆட்சியை அவர்கள் வெறுக்க தொடங்கிவிட்டனர் என்பது அவர்களிடம் பேசும் பொழுது புரிகிறது. திராவிட ஆட்சிக்கு முடிவு காலம் வந்துவிட்டது என கூறுகிறார் திருவள்ளூர் தனித்தொகுதியின் வேட்பாளரான பொன் பாலகணபதி. திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பூந்தமல்லி, திருவள்ளூர், ஆவடி, மாதவரம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி சார்பாக சசிகாந்த் செந்தில், பாஜக சார்பில் பொன் வி பாலகணபதி, தேமுதிக சார்பில் நல்லதம்பி மற்றும் நாம் தமிழர் கட்சி சார்பில் மு ஜெகதீஷ் சந்தர் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட வேணுகோபால் வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தனி தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஜெயக்குமார் வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இரு திராவிட கட்சிகள் வெற்றி பெற்றாலும் தொகுதியின் நிலைமையோ கவலைக்கிடமாகவே உள்ளது என்பது தற்போதைய நிலை. ஆனால் இந்த சமயத்தில் போட்டிக்கு களமிறங்கிய பாஜகவிற்கு ஆதரவு பெருகி வருவது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆதி திராவிடர் வகுப்பைச் சேர்ந்தவர்கள் அதிகமாக இருக்கும் இந்த தொகுதியில் இங்கு வன்னியர்கள், முதலியார், நாடார் உள்ளிட்ட பல்வேறு சமுதாயத்தினரும் உள்ளனர். இருப்பினும் சமூக நீதி காவலர்கள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளும் இரு திராவிட கட்சிகளும் இம்மக்களின் வாழ்வாதாரத்திற்கு ஏற்ப எந்த திட்டங்களையும் இதுவரை எடுத்து வந்ததாக தகவல் இல்லை. விவசாயம் சார்ந்திருக்கும் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு இந்த இரு கட்சிகள் மாறி மாறி வந்தும் எந்த பலனும் கிடைத்ததாக தெரியவில்லை என்பது பெரும்பாலான மக்களின் குறையாகவே உள்ளது. பெரும்பான்மை இந்து வாக்காளர்கள் நிறைந்த பகுதி என்பதால் சிறுபான்மை வாக்காளர்களையும் இவ்விரு கட்சிகளும் புறம்தள்ளி வருவதாக கூறப்படுகிறது. எனவே ஒட்டுமொத்த தொகுதியும் வளர்ச்சியின்றி காணப்படுகிறது. அடுத்த முறையும் ஆட்சிக்கு வரப்போவது பாஜக கூட்டணிதான் என்பதாலும் தொகுதியை முன்னேற்ற இவ்விரு திராவிட கட்சிகளும் இனி வாக்களிக்க கூடாது என்ற மனநிலைக்கு மக்கள் வந்துள்ளனர் என்பது பல இடங்களில் கண்கூடாக தெரிய தொடங்கியிருக்கிறது. மேலும் பாஜக வேட்பாளராக களம் காணும் பொன் பாலகணபதி வேப்பம்பட்டு ரயில்வே மேம்பாலம், செவ்வாப்பேட்டை ரயில்வே மேம்பாலம், பட்டாபிராம் மிலிட்டரி சைட்டிங் ரயில்வே மேம்பாலம் ஆகிய திட்டங்களை நிறைவேற்றாத திராவிட கட்சியின் வேட்பாளர்களை குறிவைத்து களத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அத்தனை பணிகளையும் முடித்து வைக்க தன்னை தேர்ந்தெடுத்தால் நிச்சயமாக முயற்சி மேற்கொள்வதாகவும் மக்களுக்காக வாழ்வாதார பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை அளித்து நிறைவேற்ற இருப்பதாகவும் கூறி வருகிறார். இவரது இந்த பிரச்சாரம் மக்களை வெகுவாக கவர்ந்துள்ளதை காண முடிகிறது. இந்த முறை திமுக, அதிமுக இரு கட்சி கூட்டணிகளையும் பின்னுக்கு தள்ளி பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதி வெற்றி பெறுவார் என்பது பொதுமக்களின் கருத்தாக உள்ளது.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.